என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஹலோ.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் ப்ரோ. நான் dinesh_mallar பேசுகிறேன், மூவேந்தர் மீடியாவிலேருந்து.
சொல்லுங்கள் பிரதர்.
இந்த மயிலாடுதுறையில் ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது. இந்த விசிகா கட்சிக்காரங்க ஒரு 6 பேர் சேர்ந்து நம்ம தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞரை அடிச்சு கொன்னதா வந்து நியூஸ் பரவலாயிட்டு இருக்கு. அந்த போராட்ட காலத்தில் நீங்கள் உங்களோட தலைமையில தான் நடந்துச்சு அப்படின்னு உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு உங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் இப்போ உங்களுக்கு கால் பண்ணேன்.
ஆ சரிங்க பிரதர், சரிங்க பிரதர். அது வந்து
என்ன நிலவரம், எதனால அந்த பிரச்சனை நடந்தது?
இது வரைக்கும் எதனால் அந்த பிரச்சனை நடந்ததுன்போது காவல்துறை விசாரிக்கவும் இல்லை, அதை பற்றி வெளியிடவும் இல்லை.
சரி.
இந்த நாலாம் மாதம் 4ஆம் மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்குது.
ஆ ஆ
அது நைட்டு ஒரு 8 மணி, இரவு 8 மணி போல்
எத்தனாம் தேதி நடைபெற்றுன்னு சொன்னீங்க?
4ஆம் தேதி 4வது மாதம்.
ஓ, 4ஆம் தேதி நடந்ததா? இன்னைக்கு தேதி 21 ஆயிடுச்சே.
இல்லை, அதாவது 4ஆம், அதாவது அப்போ இறந்தது வந்து 3 நாள் ஆகுது.
இறந்து 3 நாள் ஆகுது.
ஆமாம், ஆனால் அன்னைக்கு 4ஆம் தேதி 4வது மாதம் அந்த சம்பவம் நைட்டு இரவு 8 மணிக்கு வந்து நடந்தது.
ம்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஒன்றியம்.
ஆ
குத்தாலம் ஒன்றியம் விக்ரம் குத்தாலத்தை சேர்ந்த பையன் தான் தம்பி திவாகர்.
ஆ
அந்த தம்பி தான் இறந்தது.
ஆ
அந்த தம்பியை தேரலூர் அருகில் உள்ள கீழையூர் ஒரு ஊருக்கு, கீழையூர் கிராமம், அதை ஒட்டம் அந்த தேரலூர் ஒட்டாப்புல அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழைய சமூகத்தை சார்ந்தவர்கள்.
ஆ ம்.
அவங்க ஒரு நிறைய மக்களை அடர்த்தியாக வாழக்கூடிய அந்த இடம்.
ஆ
அங்கே நம்ம தேவேந்திர இந்த தேவேந்திர சமுதாயத்தில் இருந்தால் நம்ம ஒரு பையனை அவங்க நண்பர்களை வச்சு ஏமாற்றி கூட்டி போயிருக்காங்க.
ம்.
கூட்டி போயிட்டு அங்கே 8 மணி போல் அங்கே உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்துக்கு உள்ள இருட்டில் வச்சு
ம்.
பயங்கர ஆயுதங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து ஆயுதத்தை பயன்படுத்தாமல் கட்டையாலே அடி அடி அடிச்சிருக்காங்க. 6 பேர் சேர்ந்த கொண்ட கும்பல்.
என்ன காரணத்துக்காண்டி சொல்லி கூட்டு போனான்னு எதுவும் டீட்டெயில் தெரியுமா?
அதுதான் தெரியாது. நண்பர்கள் மூலயமா இதே பேசி கூட்டி போவாங்க. அது டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியலை.
இதற்கு முன்னாடி அவங்களுக்கு 2 பேத்துக்கு எதுவும் மோட்டிவ் எதுவும்?
இல்லை ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த உள்ள போய் ஏற்கனவே கைதாக இருந்த ஒரு 3 பேரும் எங்கள் பையனும் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு.
ஆமாம், ஆனால்
இவங்க எந்த விசிகால எதுவும் பயணிக்கிறாங்களா?
ஆமாம், இந்த பசங்களாம் அந்த சமூகத்தை சார்ந்தவங்க. ரெண்டாவது பிசிக்கலாக பயணிக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ
இதில் என்ன கேட்டால், ரெண்டாவது அந்த அந்த பையனை இரவு 8 மணி போல் வச்சு அந்த வளாகத்தில் வச்சு 6 பேர் சேர்ந்த கும்பல் வந்து அடிச்சிருக்காங்க.
ஆ
கட்டையெல்லாம் தாக்குனதில் கழுத்து, நெஞ்சு, முதுகு எல்லாம் மண்டை அடிச்சு லாஸ்ட்டில் மண்டையில் பின்புறம் புடத்து பக்கத்தில் அடித்ததில் ரத்தம் வாந்தி எடுத்துட்டாப்புல அங்கேயே.
ஆ ஆமாம், இப்போ பேக்கில் அடி விட்டாலே ஒன்றும் பண்ண முடியாது. ம்.
ஆமாம், ரத்தம் வாந்தி எடுத்து கோமா ஸ்டேஜ் போயிட்டாப்புல. பேச்சுவார்த்தை இல்லை, அங்கேயே பேச முடியல.
ஆ ஆ
இல்லை, அது வலிதாளமாக கத்தும்போது அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, அந்த ஸ்கூலுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ
எல்லாம் அவங்க சமூகத்தை சார்ந்தவங்க தான், எல்லாம் ஒரே சமூகம், ஒரே சொந்தக்காரவங்க.
ம்.
அந்த கிரவுண்டில் 6 பேர் இருந்தால் 6 பேரும் ஒரே சொந்தக்காரவங்க தான்.
ம்.
நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச தகவல்.
ம்.
ஆனால் சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்ச பிறகு அங்கேருந்து வெளியேற்றாமல் பாடி அந்த அங்கேயே ரத்தம் வந்து இருக்கும் அங்கேயே விட்டாங்க.
ம்.
ஒரு 9 ஒரு 11 மணி போல் அங்கேருந்து தூக்கிட்டு இருந்தாங்க பையன். ஒரு 10 மணி போல் அங்கேருந்து 3 பேர் சேர்ந்து இந்த பையனை நடுவில் வச்சு தூக்கிட்டு இருக்காங்க போதையில்.
ம். ம்.
மிச்சம் 3 பேர் இந்த வெளியிலேயே காட்டிக்கல யாருமே.
ம்.
மிச்சம் 3 பேர் தான் முக்கியமாக A1 accused, A2, A3 அக்யூஸ்ட்லாம் 3 பேர் தான்.
பேரு?
அவங்க பேர் யாரும் வெளியேறவே இல்லை, எதுக்குமே
இது வரைக்கும் வெளியிடல.
வெளியிடல. அவங்க யாரும் கூட காட்டிக்கல. நான்
கைது செஞ்சாங்களா காவல்துறையாவது?
இல்லை, அவங்க அந்த 3 பேர் வெறும் கைது செய்ய கிடையாது. அப்போ என்னாச்சுன்னா இந்த சின்ன பசங்க 3 பேர்த்தையும் இப்போ வச்சு அந்த நடுவில் பைக்கில் வச்சு ஏற்றி கொண்டு வந்து ஒரு அவுட்டரில் ஒரு ரோட்டு ஓரத்தில் அந்த பையனை கீழே படுக்க போட்டுட்டு வண்டி நிப்பாட்டி நின்றுருக்கானுங்க.
ம். ம். ம்.
இது ஏன்னா இவன் வந்து விபத்தில் இவனா வந்து போதையில் வண்டி ஓட்டினதாகவும் அது கிளச்சியில் காலை சிக்கி கீழே விழுந்ததாகவும் இவனா மரத்தடியில் போய் கீழே விழுந்து மண்டை அடிபட்டு இறந்ததாகவும் சித்தரிக்கைக்காக அப்படி பிளான் பண்ணிட்டு அங்கேருந்து தூக்கிட்டு குற்றாலம் ஜிஹெச்சுக்கு அரசு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க.
ஆ. சித்தரிச்சிருக்காங்க. ம். ம்.
அந்த வீடியோ ஃபுட்டேஜ் காவல்துறை எடுத்து வச்சுருக்காங்க.
ம்.
5 வண்டி போட்டுட்டு அவனுங்க அந்த மாதிரி இப்போ அடிபட்டு கிடந்தாப்புல நாங்கள் தூக்கி அந்த சேர்த்து சொல்லிட்டு விட்டு கிளம்பி விட்டாங்க.
ஆ.
இந்த நியூஸ் தெரிஞ்ச மணிக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு யாருமே தெரிஞ்சு மணிக்கு காவல்துறை மூலியமாக அரசு மருத்துவமனை தகவல் கொடுத்து அவங்க இங்கே வந்து பார்த்தா கோமா ஸ்டேஜில் இருக்கான் பையன்.
ம்.
அப்போ அவனை அங்கேருந்து தஞ்சாவூர் மருத்துவமனைக்கு, தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு அனுப்பிட்டாங்க. ஏன்னா இங்கே ஸ்பெஷலிஸ்ட் ஒன்று கிடையாதுன்ட்டு.
ம். ஆ.
அப்போ குத்தாலம் காவல் நிலையத்தில் வந்து அங்கே உள்ள துணை ஆய்வாளர்கள் போயிருப்பாங்க, போலீஸ் போயிருக்காங்க. போயிட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்காங்க, அன்றைக்கே எடுத்திருக்காங்க.
ம்.
ஆனால் அதுலேருந்து 4 நாள் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் அந்த பசங்களை கைது பண்ணவே கிடையாது.
ம்.
அந்த கூட்டு 3 பசங்களும் கைது பண்ண கிடையாது.
ம்.
இவங்களும் அந்த நம்ம சமூகத்தில் அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் போயிட்டு விக்ரம குத்தாலம் அந்த கிராமத்துக்கு அந்த பையன் பேர் கிராமம் அவங்க போயிட்டு அங்கே உள்ள திமுக வரவங்க அவங்க தெரிஞ்ச பெரியவங்க இருக்காங்களா, திமுக இருப்பாங்களா, திமுக இடையில இருப்பாங்களா, அவங்கெல்லாம் போயிட்டு அவங்கள போய் சொல்லி இந்த மாதிரி லோக்கல் உள்ள கவுன்சிலர்லாம் பார்த்து சொல்லி இந்த மாதிரி எங்களுக்கு வந்து நடவடிக்கை சொல்லுங்க அப்படின்னு சொன்னதில் அவங்க யாருமே சொல்லி நடவடிக்கை எடுக்கலை.
ம். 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 ம்.
இதை கொலை வழக்க மாட்டோம் அப்படியே அவனா இறந்துட்டானா ஒரு வேளை ஆக்சிடென்ட்ல அவனே விபத்தில் இறந்துட்டான், தூக்கி அந்த ஹாஸ்பிட்டலில் போட்டு அவனா சேர்த்தோம்னாங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி கேஸ் முடிக்க பிளான் பண்ணிட்டாங்க.
கேஸ முடிக்கிறதுக்கு காவல்துறை வந்து முயற்சிக்கிறாங்க.
ஆமாம், அது அப்படி தான் நடந்திருக்கணும், அது மாற்றமே இல்லை.
ஆ. ம்.
ஏன்னா ஒருத்தன் 4 நாளைக்கு கோமா ஸ்டேஜ் போய் அவனை போய் நடவடிக்கை கைது பண்ணா அதானே அர்த்தம்.
ஆ.
அப்புறம் எனக்கு
இல்ல இப்ப இந்த நம்ம பையனை வண்டியில வாகனத்துல இந்த பசங்க கூட்டு போகும்போது பார்த்த சாட்சி யாரா இருக்காங்களா?
நம்ம பசங்க இருக்காங்க. நம்ம சமூகத்தை சார்ந்த பசங்க 3 பேரும் அந்த வழியாக பைக்கில் போயிருக்காங்க. அங்கே ரோட்டு ஓரத்தில் போட்டு கிடந்ததை நம்ம புது கிராமம் ஒரு கிராமம் இருக்குது.
ஆ. ஆ.
நம்ம பசங்க அங்கே புது கிராம பசங்க அந்த வழியாக கடந்து போகும்போது இவங்களை பார்த்துருக்கானுங்க.
ஆ.
இந்த 3 பேரும் இன்னும் பார்த்துட்டு என்ன பையன் வண்டி ஸ்லோ பண்ணிருக்காங்க, ஆக்சிடென்ட் ஸ்லோ பண்ணிருக்காங்க தம்பி கிளம்பு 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 மாட்டிருக்காங்க இவங்களை.
ஆ.
இவங்க வேற யாரும் வச்சுக்கிட்டு வேறு சமூகம் வச்சுக்கிட்டு கிளம்பி வந்துட்டானுங்க.
ஆ.
புது கழகத்தில் சேர்ந்த 3 பசங்க, நம்ம தேவேந்திர சமூகத்தை சேர்ந்த 3 பசங்க பைக்கில் போகும்போது அதை பார்த்த பசங்க இருக்காங்க.
ஆ. ஆ.
என்ன என்ன நான் இதில் வந்து அப்புறம் எனக்கு 4 நாள் கழிச்சு தான் பசங்க எனக்கு தகவல் கொடுத்தாங்க. அங்கே அந்த ஊரில் சின்ன நம்ம கட்சியில் உள்ள தேவேந்திர சமூகத்தில் உள்ள ஒரு ஜான் பாண்டியன் ஐயா கட்சியில் உள்ள பசங்க கிளை பொறுப்பாளர் பசங்கள்லாம் இருக்காங்க.
ம்.
சீக்கிரமாக தலைவர் மேலே விசுவாசமாக இருப்பாங்க. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி மாவட்டம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பட்டுருக்குங்க,
ம். ம்.
4 நாளாக காவல்துறை வழக்கு எடுக்கலை, பையன் கோமா ஸ்டேஜில் இருக்கான், கண்ணு திறக்கல வரைக்கும் தஞ்சாவூர் மெடிக்கல் இருக்கான்னு தகவல் வருது.
ஆ. ம். ம்.
அப்புறம் நான் உடனே குத்தாலம் SVCAD பாஸ்கர் ஐயா அவர்களுக்கு வந்து ஃபோன் தொடர்பு கொண்டு பேசுகிறேன்.
ம். ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா அந்த மாதிரி இல்லைங்க, நாங்கள் டெய்லி போகிறோம், விசாரிக்கிறோம், போகிறோம் வரோம், அங்கே உள்ளவங்க ஒரு 3 வீட்டுக்காரங்க வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, ஆள் யாரும் இல்லை.
ம்.
அந்த பசங்களை நாங்களும் விசாரிச்சா இருக்கோம், எங்கே இருக்காங்க எங்களுக்கு தெரியல, நாங்களும் யாருமே உண்மை சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாங்க கிராமத்தில், நாங்களும் விசாரிச்சு தான் இருக்கோம் 4 நாளும் சொன்னாங்க.
ம். ம்.
அதன் பிறகு நான் சொன்னேன், நீங்கள் நாளைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் டைம் தரேன் உங்களுக்கு, நாளைக்கு ஒரு நாளில் எனக்கு வந்து அக்யூஸ்டெல்லாம் கைது பண்ணி நீங்கள் வைக்கலைன்னா நாளைக்கு மறா நாள் சாலை மறியல் நடைபெறும் பார்த்துங்க எங்கள் சமூகத்தில் மக்கள் ஒன்றா கிளம்பி அப்படின்னு சொன்னோன்னா, அதுக்கப்புறம் அந்த தலைவர் நீங்கள் எதுவும் அப்பெல்லாம் பண்ண அவசியம் இல்லை, நாங்கள் அதில் பிடிச்சிரோம், நாங்கள் தனிப்படை போகிறோம், அது போகிறோம், அது போகிறோம்னு சொல்லி நாங்கள் போட்டு பிடிச்சிடறோம்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறுநாள் சாயந்தரம் 3 மணிக்கு, நான் 3 மணிக்கு பேசுகிறேன், மறுநாள் சாயந்தரம் 3 மணிக்கு 3 பசங்க கைது பண்ணி கொண்டு வந்துட்டாங்க.
ஆ.
அப்போ இந்த 4 நாளாக ஏன் கைது பண்ணல?
ஆ.
அப்போ நம்ம அழுத்தம் கொடுக்க தானே பண்ணுறாங்க.
ஆ.
அப்போ 3 நாள் கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து என்னங்கிட்ட கொண்டு வந்தவங்க எதனால செஞ்சாங்கன்னா அந்த பேப்பரில் போடுறோம்ல, எந்த செய்தியும் கொடுக்க கிடையாது, எந்த நியூஸ் பேப்பர்லையும் வர கிடையாது.
ஆமா. ஆ.
அதில் ஒரு பையன் மைனர் பையன், மற்ற பசங்களாம் சும்மா 22 வயசு 23 வயசு சின்ன பசங்க.
சின்ன பசங்க.
ஆமாம், அவனுங்க இந்த அளவுக்கு செய்கிற அளவுக்கு முடிய வாய்ப்புகள் கிடையாது.
ஆமா.
ஆனால் அக்கம் பக்கத்தவங்களாம் அப்படியே மறைக்கும் போது இவங்க கத்தியெல்லாம் எடுத்துட்டு வேட்டிக்கானுங்க, மொத்தம் உள்ள வரக்கூடாது வேட்டிக்கானுங்க தெருவுக்குள்ளே.
ஆ.
ஆனால் அப்போ நான் கேட்குறேன், அப்போ காவல்துறை என்னங்க சார் இந்த மாதிரி நான் 6 பேரும் கேள்விப்பட்டேன், நீங்கள் என்னென்னா 3 பேரும் கைது பண்ணீங்க, என்ன சமைச்சாங்க கேட்டதுக்கு அவர் சொன்ன ஆடியோ இருக்குது.
ஆ.
யார் எஸ்பிசிடி சொன்னால் அவர் வாயால் சொன்னால் ஆடியோ ரெக்கார்டிங் இருக்குது.
ஆ.
அவர் என்ன சொன்னார்னா, ஐயா வந்து இல்லைங்க இல்லை தலைவரை, இவங்க 3 பேரும் தான் அடிச்சது அந்த பையனை, சம்பவத்தில் ஈடுபட்டது கட்டாய காரணம் இவங்க தான்.
ஆ. ம்.
ஆனால் இந்த பக்கத்தில் இருந்தவங்க ரெண்டு பக்கத்தில் இருந்திருக்காங்க, அவங்க வந்து சரக்கடிச்சு இருந்திருக்காங்க அந்த வளாகத்துக்குள்ளே, பக்கத்துலேயே சரக்கடிச்சு இருந்தாங்களாமா.
ஆ. ஆ.
அப்போ நானும் கேட்டேன், ஏங்க எப்படிங்க ஒரே இருந்தவங்க வெவ்வேறு ஆளாக பரவாயில்ல, 2 பேரும் இருந்தவங்க 6 பேரும் ஒரே சமூகம், ஒரே தெருவுக்குள்ள, அது கிராமம் டவுனாலும் பரவாயில்ல,
சரி, அங்கே ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா அவன் சரக்கு அடிக்க வந்தவனா இருந்தாலும் இப்படி நடக்குதுன்னு அவன் எந்திரிச்சு போயிருப்பான்ல வெளியில.
இல்லை அதான் நான் அதான் நான் என்ன கேட்டேன்னா சார், ஒன்று அடிக்கும் போதே போய் தடுத்துருப்பாங்க.
இல்ல அவங்க எந்திரிச்சு போயிருக்கணும்.
போக மாட்டாங்க. அது எப்படி போக மாட்டாங்கல்ல, சொந்தக்காரங்க எஞ்சி எஞ்சி போவாங்க, முகம் தெரியாதெல்லாம் எஞ்சி போவாங்க, சொந்தக்காரங்க எஞ்சி போக மாட்டாங்க. ஒன்று போய் தடுத்துருக்கணும் தான் சார், இல்லைன்னா அந்த கொலை அந்த குற்றத்தில் இவங்க சேர்ந்து ஈடுபட்டுருக்கணும். ரெண்டு பேரும் நடந்தது அப்போ தடுக்கப்படலாம், இவங்க சேர்ந்து ஈடுபட்டுருக்கணும் சார். இது சொல்கிறேன் ஏங்க, அதான் நம்ம எஃப்ஐஆர் போட்டோம்லங்க அப்படின்னு சொல்லி கேஸை முடிக்க பிளான் பண்ணாங்க. சரி, நானும் பையன் கண்ணு முடிச்சு வந்துருவான், சரி பார்த்து சொல்லி நான் லூஸில் விட்டுட்டேன். சரி ஓகே, கைதான் நான் பரவாயில்ல சொல்லிட்டு பையன் இறந்த பிறகு நான் போகணும்னு பேசணும். பையன் இறந்தான் சார், கொலை வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்கிறேன். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்களா அதான் ஒன்றும் அதுவும் பிரச்சனை இல்லைங்க சார், வந்து அங்கே இல்லை தலைவராக ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே ஜெயிலுக்குள்ள உள்ளவங்களை வந்து அப்படியே அந்த பசங்களை நம்ம கொலை வழக்காக மாற்றிடலாம், தானாக மாறிக்கிறோம் அப்படின்னு சொன்னப்போ அப்போ தான் நான் சொன்னேன், சார் நான் அதுக்கு ஃபோன் பண்ண உங்கள்கிட்ட, இந்த வழக்கில் 6 பேர் கொலை குற்றவாளிகள், 6 பேர் அடிச்சிருக்காங்க. நீங்கள் எனக்கு ஏன்னா அதுக்காக போக முடியல, இவங்களாம் A1 A2 A3 accused கிடையாது. மிச்ச 3 பேர் இருக்காங்களா, அவங்கெல்லாம் கட்சியிலேயே அதிகாரத்து கட்சியில் உட்காந்துக்கிட்டு அவங்களுடைய தெருவில் உள்ளவங்க, விசிகாவில் உள்ள சேர்ந்தவங்க தெருவில் எல்லாமே எல்லாருமே அந்த ஊருக்குள்ளே ஒட்டுமொத்த பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எந்த உண்மையும் சொல்ல கிடையாது, சொல்கிறது கிடையாது, எல்லாரும் மறைக்கிறாங்க. எனக்கு தேவை இவங்க கிடையாது, அதுக்கு நான் ஃபோன் பண்ண கிடையாது. எனக்கு தேவை இன்னும் 3 பேர். நீங்கள் உங்கள் வயல் நீங்கள் சொன்னீங்க, பக்கத்தில் கூட சரக்கு அடிச்சாங்க சொல்லிவிட்டு, பக்கத்தில் உள்ளவங்க சரக்கு அடிச்சாங்களா, அவங்க யாரு? இந்த பசங்க சொல்லியிருப்பாங்கல்ல. அப்போ அந்த 2 பேர்த்தையும் தூக்கி நாங்கள் 6 பேரும் சொல்கிறோம், நீ 5 பேரும் சொல்கிறீங்க, பரவாயில்ல அந்த 2 பேர்த்தையும் கைது பண்ணுங்க, அப்போ இன்னும் எத்தனை பேர் தெரியும் உங்களுக்கு ஃபீஸு அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க அதான் எஃப்ஐஆர் போட்டு மாதிரி கேஸ் உங்களுக்கு கேஸ் போட்டு முடிச்சிடலாங்க, இல்லை கொஞ்சம் மலுப்பு பிளான் பண்ணாங்க. கைது பண்ணுற மாதிரி ஐடியா இல்லை. கேட்டால் அதுதாங்க உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் போய் கூட்டிகிட்டு வந்தேன் எங்கிட்ட. அப்போ எங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு சரின்னு சொல்லி சரிங்க சரிங்க இல்லை ஒன்றும் சொல்ல பார்த்தோம் சொன்னேன். ஐயா எங்களுக்கு உண்மை தெரிஞ்ச அண்ணா பையன் இறந்துட்டாப்புல நைட்டு இப்போ 14 நாள் கழிச்சு இறக்குறாப்புல. 14 நாள் கழிச்சு நைட் 8 மணிக்கு இறக்குறாப்புல எனக்கு ஒரு தகவல் வருது. அப்போ தான் அந்த விஷயத்தை கொலை வழக்கு பற்றி பேசுகிறேன். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் சொன்னேன், அப்போ நைட்டே சொல்லிட்டேன் சார், நாளை காலையில் நாங்கள் வந்து குத்தாலம் டு மயிலாடுதுறை கும்பகோணம் மெயின் சாலையில் வந்து குத்தாலத்தில் சாலை மறியல் பண்ண போகிறோம். மெயின் பிரதான சாலை வந்து பைபாஸ், அங்கே நாங்கள் சாலை மறியல் பண்ண போகிறோம். எங்களுக்கு நியாயம் வேணும். இவங்க முக்கியமான குற்றம் கிடையாது, முக்கியமான குற்றம் இன்னும் 3 பேர் இருக்காங்க. அங்கே போய் காவல்துறை வச்சு தூக்கிட்டு வந்து விசாரிங்க, இல்லைன்னா இந்த பசங்களை நீங்கள் கஸ்டடி எடுத்து விசாரிங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சாலை மறியல் சொன்னால் சரி எழுதி சொல்லிட்டாங்க. நான் சாலை மறியல் பண்ண மாட்டோன்ற நேரத்தில் எல்லாம் சரி கம்முன்னு இருந்தாங்க. நான் கிராம மக்கள்லாம் காலையில் போய் நம்ம சமுதாய மக்கள்லாம் ஒன்றா தேட்டி கொண்டாந்து நிற்க வச்சுட்டேன். நான் எடுத்தோன்னே போனால் காவல்துறை டக்குன்னு என்னை கைது பண்ணணும். ஏன்னா நான் வந்து தலைவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தலைவர் ஜான் பண்ணி கட்சியுடைய மயிலாடுதுறை முன்னாள் மாவட்ட செயலாளர் நான். என் பேர் மயில் வாகனன்.
நான் முன்னாள் மாவட்ட செயலாளர், இப்போ உள்ள லைவ்ல கிடையாது. ஆனாலும் நம்ம இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்தவரை நம்ம சமுதாய மக்கள் மத்தியில் எந்த பிரச்சனை நடந்தாலும் எல்லா மக்களுமே என்னை தான் கூப்பிடுவாங்க.
சிறப்பு. ம்.
எந்த கிராமத்தில் என்ன பிரச்சனை நடந்தாலும் என்னை தான் கூப்பிடுவாங்க.
ம்.
நான் தான் போய் நிற்பேன். ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு முகம் நான் மட்டும்தான்.
ம்.
ஏன்னா எல்லா இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் மொத்தம் 78 கிராமத்தில் சமுதாய மக்கள் வாழ்கிறாங்க. 78 கிராமத்துலையும் என் கால்படாத வீடே கிடையாது.
ம்.
எல்லா வீட்லேயும் போய் நம்ம செஞ்சு பேசியிருக்கோம், சமுதாயத்தை பற்றி பேசி புரட்சி பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்படி இருந்ததுனால என் மேலே நம்பிக்கையில் அந்த கிராம மக்களை கூப்பிட்டாங்க. நான் அவங்களெல்லாம் நிற்க சொல்லி டெம்போல வெளில போயிட்டாங்க.
ம்.
ஆர்ப்பாட்டம் நடக்கிற ஒரு காம நேரத்துக்கு முன்னாடியே போலீஸ் வந்து ஒரு 20 போலீஸ் மேலே வந்து 10 போலீஸ் வந்து டக்குன்னு வந்து மக்கள்லாம் கலைக்கிறாங்க. பசங்க பேசுகிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஆர்ப்பாட்டம் சாலை மறியல் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து வழக்கு போடுவோம், நீங்கள் வெளிநாடு போக முடியாது, நீங்கள் வேலையை உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி மூளை செலவு பண்ணுறாங்க மக்களை, பசங்களை.
ம். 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 ம்.
பசங்க விட்டாங்கன்னா பரவாயில்லைங்க, எங்கள் என்ன பரவாயில்ல, எங்களுக்கு வந்து நீதி வேணும், எங்கள் முன்னாள் மாவட்ட மயிலாங்க வராப்பிள்ளைங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
நான் மீடியாக்காக வெயிட் பண்ணிக்கிறேன். ஒரு 10 மீடியா வந்தாங்க. நான் அவங்களுக்காக ஒரு கிலோமீட்டர் தூரத்தை வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்போ அந்த வழியே வந்து சிசிடி அவங்க வந்து பார்த்துட்டு திருப்பி போலீஸ் தகவல் கொடுக்குற மாதிரி நிற்கிறாப்புல மயில் வாங்கினா ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நிற்கிறாப்புல சொன்னோன்னே போலீஸு வேணும் வேணா வர ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதான் ஜீப்பு நிறைய போலீஸ் வந்தால் நிறைய போலீஸ் வந்துட்டாங்க. நான் வரேன்னு சொன்ன உடனே நாங்களும் சாலை மறியல் பண்ணுறோம்.
ம்.
சாலை மறியல் பண்ணும்போது அப்போ தான் நான் சொல்கிறேன், எங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும்னா எங்களுக்கு வந்து நீங்கள் கஸ்டடி எடுங்க அந்த பசங்களை, நீதிமன்ற முறைப்படி நீங்கள் வந்து அனுமதி பெற்று அவங்க 3 பேருக்கும் ஒரு வாரம் கஸ்டடி கேளுங்க, வச்சு விசாரிக்காம விசாரிச்சிங்கன்னா உண்மைத்தன்மை வரும் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறேன்.
ம். ம்.
அப்போ கூட அந்த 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 சாலை மறியல் ஆடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா. இப்பதான் வீடியோ பார்த்தேன்.
நான் பார்த்துருப்பீங்க. நானும் அந்த ஆடியோலாம் வீடியோலாம் டோட்டலாக அது அனுப்பியிருக்கேன்.
ஆ.
அப்போ அது நான் என்ன சொன்னேன்னா, அதுலேயும் அப்போ கூட போலீஸ் இருக்கிறாங்கன்னா நீங்கள் ஆறுன்னு சொல்கிறீங்களா, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சாங்க சொல்லுங்கள், நாங்கள் கைது பண்ணுறோம்னு சொன்னாங்க.
ஆ.
அப்போ கூட அதான் சொல்லுவாங்க தவிர மற்றபடி அவங்க நாங்கள் ஸ்டெப் எடுக்குன்னு நாங்கள் போய் கைது பண்ண சொல்ல கிடையாது.
ஆ.
நாங்கள் வழக்கம் முதல்ல போய் திருப்பி விசாரிக்கணும்னு சொல்ல கிடையாது.
ஆ.
நீங்கள் சொல்லுங்கள், நான் போய் கைது பண்ணுவோம். நான் அப்போ தான் சொன்னேன், நான் போய் அது சொல்கிற மாதிரி இருந்தால் கண்டுபிடிக்க மாதிரி இருந்தால் உங்களுக்கு என்ன வேலை,
ஆ.
உங்களுக்கு டியூட்டி என்ன டியூட்டி, உங்களுக்கு டியூட்டி என்ன, உங்களுக்கு உங்கள் வேலையை நான் ஏன் செய்யணும், உங்கள் வேலையை நீங்கள் தான் செய்யணும், நீங்கள் தான் விசாரிக்கணும்.
ஆ.
கஸ்டடி எடுத்து அது அப்போ அதுக்கப்புறம் பசங்களை கஸ்டடி எடுத்து விசாரிச்சிங்கன்னா உண்மை வரப்போகுது.
ஆ. இல்ல கஸ்டடி எடுத்து அவன விசாரிக்கலாம். அது போறதுக்கு இத்தன டூ வண்டி எந்த எந்த இடத்துல போயிருக்குன்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் இத்தன இருக்கும். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்தாலே போதுமே, குற்றவாளிய கண்டுபிடிச்சு புடலாமே.
இருக்குங்களா?
இன்னைக்கு என்ன அந்த காலம் மாரி இல்லைல்ல.
ஆமாம். ஏன்னா இவங்க
இன்னைக்கு தான் சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆணிக்கான ஃபுட்டேஜ் இருக்குல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதில் என்னன்னா, அந்த ஏற்கனவே கைது பண்ணாங்கல்ல 3 பசங்களை, அவங்கள மட்டுமே அவங்கள மட்டும் தான் காட்டுறாங்க, அந்த வழக்கில் காட்டிட்டு இருக்காங்க.
ம். ம். ஆமா.
அந்த மற்ற 3 பேரை வழக்கில் சேர்க்க கிடையாது.
ஆ.
ஏன்னா அந்த மற்ற 3 பேரும் அந்த அந்த வளாகத்தில் வந்து ஈஸி தப்பிச்சிட்டாங்க.
அந்த மத்த 3 பேர் தான் மெயினான ஆளா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். அந்த மத்த 3 பேர் தான் மெயினான ஆளா இருக்கும்.
இல்லை, அவங்களாம் முக்கிய குற்றவாளிகள். அந்த அந்த தெருவுக்குள்ளே அவங்களாம் முக்கியமாக பவர்ஃபுல்லான ஆளுங்க நபர்கள்.
ஆ.
அதனால வந்து அந்த ஊர் கட்டமைப்பில் வந்து உட்காந்துக்கிட்டு யாருமே எந்த தகவலும் சொல்ல கிடையாது.
ம்.
இவங்க காவல்துறை அதை பற்றி பெருசாக ஒன்று, ஏன்னா இதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அரசியல் பின்புலமும் மிகப்பெரிய ஒரு படைகளும் அவங்கள காவல்துறை வந்து செயல்பட தடுக்காங்க நிதர்சனமான உண்மை.
ஆ.
ஏன்னா இவ்வளவு சம்பவம் நடந்துமே ஏன் ஏன் தூக்கிட்டு வந்து விசாரிக்கணும் அக்கமத்தில் உள்ளவங்களா?
ம்.
காவல்துறை விசாரிக்கும் போது எப்படி உண்மையெல்லாம் போகுது சொல்லாமல் போவாங்க, சொல்லுவாங்க.
ஆ.
ஏன்னா அவங்க வந்து அரசு பின்பற்றுறதுனால அந்த மற்ற நபர்களை இதை காட்டுறதுக்கே ரொம்ப அச்சப்படுறாங்க, காட்டுறதே கிடையாது.
ம்.
அதான் நான் சொன்னேன், மீண்டும் இந்த திங்கக்கிழமை நீங்கள் சொன்னாங்க, திங்கக்கிழமைக்கு நாங்கள் கஸ்டடின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னாங்க சரின்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
உடனே எங்களை கைது பண்ண உடனே அதுக்கு பேச விடாமல் ஒரு அரை மணி நேரம் சாலை மறியல் நடைபெற்றது. அது கொஞ்சம் டிராஃபிக் அதிகம், இந்த பக்கம் ஒரு 3 கிலோமீட்டர், இந்த பக்கம் 3 கிலோமீட்டர் டிராஃபிக் அதிகமாயிருச்சு.
ஆ.
உடனே என்னுடைய தலைமையில் என்னை கைது பண்ணி எல்லாரும் ஒரு 50 மேற்பட்டவங்களை கைது பண்ணாங்க. மிச்சம் ஒரு 150 பேர் விட்டுட்டாங்க. ஒரு 200 பேர் கைது பண்ணோம்.
ஆ. ஆ. இந்த நடந்த பிரச்சனை அண்ணனுக்கு அண்ணனோட பார்வை கொண்டு போயிட்டீங்களா?
இல்லை, அது வந்து தலைவருக்கும் தெரியும், நியூஸ் தெரியும். ஏன்னா அப்படின்னா இது வந்து லைவ் நியூஸ்லேயே எல்லா சேனலையும் போட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 8-9 சேனல்கள் நியூஸ் சேனல் ஓடிக்குது.
இல்ல போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து தலைமைக்கு நம்ம இந்த நியூஸை கொண்டு போக நம்மளோட கடமை. ஏன்னா கொண்டு போனாதான் அண்ணன் ஏதாவது இங்க பேச முடியும்.
அதாவது நம்ம
ஏன்னா இந்த ஆக்ஷன் இப்ப அண்ணன் இதுல தலையிட்டாங்க அப்படின்னா உடனே இன்னும் அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லை நம்ம பொது இல்லை நான் டேரக்டாக பேசல, பொதுத்தளத்தில் அனைத்துலையுமே அறிவிச்சிருவாங்க. நம்ம குரூப்புகளில், சமுதாய குரூப்பில், பொதுத்தளத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பதிவிட்டுருக்கோம். அதை எல்லா தலைவரோட கவனத்துக்கு போயிருக்கும், போகாம வாய்ப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா எல்லா நியூஸ் சேனலும் ஓடும்போது குரூப்பில், இப்போ நம்ம சமுதாய குரூப்பில் எல்லா குரூப்லையும் ஓடி இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இல்ல அப்படி கிடையாதுல்ல. ஏன்னா அண்ணன் வந்து பல வேலையில இருப்பாங்க. இப்ப அண்ணன் கூட வெளிநாடு சுற்றுப்பயணத்துல போறதா வர கேள்விப்பட்டேன். அதனால வந்து இருந்தாலும் ஒரு தகவல் வந்து இப்ப நீங்க இருக்கீங்க அப்படின்னா
ஆ ஆ ஆ இல்லை, நம்ம கொடுக்கல. அதாவது நான் கொடுக்காத காரணம் என்ன, நான் வந்து லைவில் வந்து மாவட்ட செயலர் கிடையாது.
ம். சரி சரி சரி, புரியுது புரியுது.
நான் முன்னாள் மாவட்ட செயலர் தான், நான் லைவில் மாவட்ட செயலர் கிடையாது.
ரைட்டு. லைவ்ல இருந்திருந்தா கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
அப்போ நம்ம அதிகாரப்பூர்வமாக தலைவர்கிட்ட நம்ம போய் பேச முடியாதுல்ல.
ஆ. ம். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம சமுதாய தலைவர் அவர், நம்ம சமுதாயத்தில் ஒரு தலைவர். அதனால நம்ம எங்கள் சமுதாய தலைவர் நம்ம அவர் பேரை பயன்படுத்தி நாங்கள் சாலை மறியல் பண்ணோம்.
ஆ.
எங்கள் தலைவர் இருக்கார், எங்களுக்கு வருவார் அப்படின்ற ஒரு காவல்துறையை நாங்கள் யோசிக்க வைக்கிற அளவுக்கு நாங்கள் செஞ்சோம். மற்றபடி வந்து தனிப்பட்ட முறையில் என்னால் வந்து இப்படி நம்ம ஒரு ப்ராப்பர் போஸ்டிங் கிடையாது.
ஆ.
எங்கள் தலைவர் வருவார், எங்களுக்கு வருவார், அப்படி தான் காவல்துறை பேசியிருந்தோம்.
ஆ. ஆ.
எனக்கு ஒரு பிரச்சனை காவல்துறை வந்து நிற்பார், மேடம் வந்து நிற்பார், பார்த்துக்கோங்க. நான் அப்படி தான் காவல்துறை கூட்டு கொஞ்சம் பேசி கொஞ்சம் அச்சுறுத்தல் உண்டு வச்சிருந்தோம்.
ஆ.
எங்கள் தலைவர் வருவார், எங்கள் சமுதாய பிரச்சனை அவர் வந்து நிற்பார் அப்படின்னு தான் பேசியிருந்தோம். அதனால கொஞ்சம் காவல்துறை கொஞ்சம் பயத்தில் ரொம்ப பெரிய லெவலில் நடவடிக்கை எடுக்க கிடையாது வச்சுக்கலாம்.
ம். ஆ.
ஆனால் இப்போ மீண்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியுமே இவ்வளோ சம்பவம் நடந்துமே அவங்க பசங்க இது வரைக்கும் கைது பண்ண கிடையாது. தெருக்குள்ளே போய் அதன் பிறகு போய் தெருக்குள்ளே போய் போலீஸ் விசாரிக்கணும்ல, விசாரிச்சதே எங்களுக்கு எந்த தகவலுமே இது வரல இது வரைக்கும்.
ஆமா. ஆ.
இப்போ நான் ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு 2 நாளைக்கு 3 நாள் ஆக போகுது.
ம்.
இது வரைக்கும் போய் அந்த தெருவுக்குள்ளே போய் மற்றவங்களாம் போய் தூக்கிட்டு வந்ததாக அக்கம் பக்கத்தில் போய் விசாரிச்சு யாரும் விசாரிச்சு சொல்கிறேன். அப்போ நான் சொன்னேன் எஸ்பிசிடி அப்போ சொன்னால் எஸ்பிசிடி சொல்கிறாங்க, பக்கத்தில் 2 பேர் சரக்கு அடிச்சு இருந்தவங்க இருந்திருக்காங்க, அவங்க ஈடுபடுன்னு சொன்னாங்கல்ல.
ஆ. ஆ.
அப்போ அந்த நபருடைய பேரை விசாரிச்சிருப்பாங்களே, அப்போ பசங்கள்கிட்ட
ஆ.
சாத்தனை விசாரிச்சிருப்பாங்க, அந்த 2 நம்பருக்கு யாரும் விசாரிச்சிருப்பாங்களே.
ம்.
விசாரிச்சிருப்பாங்க பிரதர்.
ஆமா, விசாரிக்கவே இல்லை என்ன மொத்தம் இன்ன வரைக்கும்.
இல்லை, அவங்க அன்னைக்கே விசாரிச்சிருப்பாங்களே. அந்த பக்கத்தில் சரக்கு அடிச்ச நம்பர் சரக்கு அடிச்ச அந்த தகவலை எங்களுக்கு கொடுத்த போலீஸு
ஆமா, கண்டிப்பா விசாரிப்பு. அதாவது மேலிருந்து ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் வந்திருக்கும். அது ஆமா, 3 பேர்த்தோட முடிச்சு விடுங்க.
ப்ரெஷர் வந்துருது. காவல்துறை செயல்படப்படாத அளவுக்கு மேலிடத்துலேருந்து அவங்க கட்சி வரணும்.
அதான் ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்கள்ட்ட அரசியல் அதிகாரம் இருக்குல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
4 சட்டமன்ற உறுப்பினர், 2 MP இருக்காங்க அப்படின்னா அப்புறம் அவங்களோட அதிகாரத்தை காட்டுவாங்கல்ல.
அதிகாரத்தை காட்டுறாங்க. அது ஏன்னா மெயினாக இவ்வளோ சம்பவம் நடந்திருக்குமே இன்னும் கைது செய்யப்ப கிடையாதுங்க.
நம்மள்ட்ட அதிகாரம் இல்லை இல்ல.
ஏன்னா ரெண்டாவது அந்த எஸ்பிசிடி சார் வந்து அந்த ரெண்டு நபர்கள் சரக்கு அடிச்சதுக்காக சொன்ன சார் வந்து அப்போ அந்த பசங்கள்ட்ட அந்த ரெண்டு நபர்கள் யாரும் விசாரிச்சிருப்பாங்கல்ல,
ஆ ஆ
அதான் தான் சொல்கிறாங்க. விசாரிக்காமல் சொல்ல மாட்டாங்க சொல்லிட்டு.
ம்
அப்போ அந்த சரக்கு அடிக்கிற அந்த ரெண்டு நபர்கள் நீங்கள் தூக்கிட்டு வந்து விசாரிக்க வேண்டியதானே?
ம்
ஏன் இது வரைக்கும் விசாரிக்கல, ஏன் கொண்டு வரல? எங்களுக்கு விசாரிச்சாக நீ கொண்டு வந்தா எங்களுக்கு தகவல் தரணும்ல.
ம்
எதுவுமே கிடையாது.
ம்
இப்போ அதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம்னா, இன்னும் 2 நாள் செவ்வாய்க்கிழமை வரை, செவ்வாய் புதன் வரைக்கும் இவங்க அந்த 3 அக்யூஸ்ட் மெயின் அக்யூஸ்ட், அவங்க மெயின் அக்யூஸ்ட்.
ம்
இந்த பசங்கள்லாம் வந்து A1 A2 A2 A3 கிடையாது.
ஆ
அந்த ஃபர்ஸ்ட் கைது செய்யப்படாத வழக்கில் சேர்க்கப்படாத அக்யூஸ்டிங்க தான் சரக்கு அடிச்சிருந்தாங்களா இங்கே உட்காந்துக்கிட்டு.
ஆ
அந்த அங்கே உள்ளவங்க மொத்தம் 6 பேர் சேர்ந்து அடிச்சு 6 பேர், மறுக்க முடியாத உண்மைகள்.
ம்
ஆனால் அந்த 3 நபர்கள் தான் A1 A2 A3 accused. அவங்கள தான் முதல்ல சார்ஜ் பதிவு பண்ணணும்.
ம்
அதுக்கு அப்புறம் தான் இந்த இப்போ கைது செய்யப்பட்ட அந்த 2 பசங்களும் ஒரு மைனர் பையனும் சேர்க்கணும் வழக்கில்.
ம்
இவங்களை முதன்மை வழக்கில் சேர்க்கவே கூடாது.
ம்
இதுதான் எங்களுடைய கோரிக்கை வச்சு பண்ணியிருக்கோம். அதான் சொன்னால் சார் இந்த மாதிரி பண்ணாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம், இந்த செவ்வாய் புதன்கிழமை வரைக்கும் பார்ப்போம். புதன்கிழமை வரைக்கும் அங்கே அந்த அக்யூஸ்டில் கைது பண்ணலை, எதுவும் விசாரிக்கலை, கைது பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மயிலாடுதுறை முழுக்க சாலை மறியல்,
ஆ ஆ ம் சூப்பர்.
கொள்ளிடம் மொத்தம் 7 இடத்துல நாங்கள் சாலை மறியல் பண்ணுறக்கா நான் எல்லாம் பசங்களை பொறுப்பாக பேசிட்டோம். எல்லாருமே நம்ம சார்ந்த பசங்களெல்லாம் சரிங்க நான் செஞ்சு சொல்லிட்டாங்க எல்லாருமே.
ம்
ஏன்னா சமூகத்தில் ஒரு இளைஞருக்கு ஏற்பட்ட ஒரு அநீதி இது.
ம்
இன்னைக்கு கேட்கல, நாளைக்கு மிகப்பெரிய, நாளைக்கு இன்னைக்கு அந்த தம்பிக்கு, நாளைக்கு நமக்கு.
கண்டிப்பா அடிச்சு கொல்றதுங்கிறது எவ்வளவு கொடுமையா அந்த பையன் இறந்துருப்பான்.
ஆமாம், கொடுமையான செயல்.
ஆ.
அடித்து கொண்டது அதான் சொன்னேன்,
அது காட்டு மிராண்டித்தனமான செயல் தானே. அது யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தானே. இப்ப நம்ம சமூகமே இன்னொருத்தனை செஞ்சாலும் தப்பு தான்.
தப்பு தப்பு தாங்க, தப்பு
அடுத்த நம்ம சமூகத்துக்கு செஞ்சாலும் சரி, நம்ம அடுத்த சமூகத்துக்கு செஞ்சாலும் தப்பு தப்பு தானே.
தப்பு தப்பு தான். கொலை குற்றம் கொலை குற்றம் தானே, எந்த சமூகம் தான் சரி தான்.
ஆமா.
அதுக்கு நாங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இவங்க புதன்கிழமை கைது பண்ணா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொள்ளிடம், சீர்காழி,
ம். ஆ. ம்.
திருக்கடையூர், பொறையாறு, மயிலாடுதுறை, குத்தாலம், இந்த பக்கம் பெரம்பூர்,
ஆ. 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 ஆ.
இந்த 6-7 இடங்கள்லையும் ஒரே காலையில் 9 மணி 10 மணி அளவுல ஒரே டைமிங்லேயே எல்லா இடத்துலையும் சாலை மறியல் பண்ணுறாங்க பேசி வச்சுருக்கோம்.
சரிங்க பிரதர்.
அப்போவாச்சும் இதுக்கு முடிவு தமிழக அரசு உத்து இந்த பிரச்சனை உத்து நோக்குமா, இதுக்கு நீதி கிடைக்குமா பார்க்க நாங்கள் அதை செய்யறதுக்கான முடிவு பண்ணி வச்சுருக்கோம். இவன் காவல்துறை புதன்கிழமைக்குள்ளே கைது பண்ணி கஸ்டடி எடுத்து கைது பண்ணி அவன் நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த நடவடிக்கை இதுதான்.
ஆ, எடுக்கலைன்னா இந்த போராட்டங்கள். ஆ சரிங்க பிரதர்.
போராட்டம் நிச்சயம் நடக்கும். இது வந்து இதே சாலை முறையில் எல்லாம் 7 இடங்களும் சாலை முறையில் தமிழ் மயிலாடுதுறை முழுக்க எல்லாம் மெயின் பைபாஸ்லாம் சாலை முறையில் நடத்தப்படும்.
ம் சரிங்க பிரதர்.
இதனால எத்தனை வழக்குகள் ஆனாலும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு தேவை மிகப்பெரிய ஒரு அவமானமாக இருக்குது. ரெண்டாவது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இங்கே நம்ம சமூக மக்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க மயிலாடுதுறை மாவட்டத்தில். அதனால அதை காரணம் காட்டி அவர்கள் ரொம்ப ஆதிக்கமாக அதிகம்.
இல்லை பார்த்துக்கோ, நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம மீடியா சப்போர்ட் என்ன பண்ணணுமோ நம்ம பண்ணுவோம். இது என் நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம தகவல் கொடுத்துருங்க, சரிங்களா?
சரி, உடனே சேவ் பண்ணிக்கிறேன்.
உங்கள் பேர்?
கண்டிப்பாக தகவல் தரோம், தகவல் தரோம். இது வந்து மயில் வாகனன், என் பேர் மயில் வாகனன்.
மயில் வாகனமா? சரி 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 சரி.
மயில் வாகனன்.
சரிங்க சார்.
தமிழக முன்னேற்ற முன்னாள் மாவட்ட செயலாளர்.
ஆ சரிங்கண்ணே. என்ன எதாக இருந்தாலும் இது பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது தகவல்னா எனக்கு கொடுங்க, சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் உடனே தகவல் தரேன்.
ஆ ஓகே.
உங்கள் நம்பர் தகவல் தரேன்.
ஆ சரி ஓகே. ஆ okay okay.
Thank you, thank you.
Okay.